வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இப்போ ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும் வலம் வந்திருக்கின்றார், திரைத்துறையிலும் சாதித்திருக்கின்றார் மற்றும் தற்பொழுது வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு நெப்போலியன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே நாம் திரு நெப்போலியன் அவர்களுடைய மகன் திரு தனுஷ் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தெளிவாக பார்த்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவருடைய ஜாதகத்தில் இவருடைய குடும்ப அமைப்பு, இவருடைய அரசியல், கலைத்துறை, வெளிநாடு தொடர்புகள் மற்றும் இவருடைய எதிர்காலம் எல்லாம் எவ்வாறு இருக்கின்றது மற்றும் இவருடைய குழந்தைக்கும் இவருக்குமான ஒரு கனெக்டிவிட்டி எந்த அளவுக்கு பொருந்தி போகின்றது என்பதையெல்லாம் இந்த பதிவின் மூலமாக சற்று தெளிவாகவே பார்க்கலாம். திரு நெப்போலியன் என அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய குமரேசன் துரைசாமி அவர்கள் தென்னிந்திய திரைப்பட நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் இருந்திருக்கின்றார். இவருடைய தந்தை துரைசாமி அவர்கள், தாயார் சரஸ்வதி அம்மாள் அவர்கள். இவர் குடும்பத்தில் மொத்தம் ஏழு பிள்ளைகள். இவர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் தமிழகத்தில் நடந்த வில்லிவாக்கம் சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் நடந்த தேர்தலில் இவரால் வெற்றி பெற இயலவில்லை. மயிலாப்பூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் மக்களவைத் தேர்தலில் பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்பியாக மற்றும் மத்திய அமைச்சராகவும் இவர் வலம் வந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் சமூக நீதி மற்றும் அதிகாரம் சார்ந்த துறையில் மத்திய இணையமைச்சராக பொறுப்பு வகித்தார். இவர் பல்வேறு படங்களில் நடித்திருக்கின்றார். குறிப்பாக எழுபது எண்பது படங்களுக்கு மேற்பட்ட திரைத்துறையில் வலம் வந்திருக்கின்றார். இவர் தமிழ் படத்தில் முதன்முறையாக அறிமுகமான படம் என்றால் புதுநெல்லு புதுநாத்து என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானார். இவர் நடிகராக குணச்சித்திர வேடங்களில் நடித்திருக்கின்றார், கதாநாயகனாக நடித்திருக்கின்றார், வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். இவர் பல்வேறு பரிணாமங்கள் பொருந்திய ஒரு தன்மை பொருந்தியவராக இவர் இருக்கின்றார். இவருக்கு ஜெயசுதா என்கின்ற மனைவி அவர்களும் தனுஷ் மற்றும் குணால் என்கின்ற இரண்டு மகன்களும் இவருடைய மகன் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்திருக்கின்றார். இப்படி அவருடைய குடும்பம் வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவருக்கு பார்த்தோமென்றால் இவர் நடித்துள்ள பல்வேறு படங்களில் நடித்திருக்கின்றார். ஒரு குறிப்பிடத்தக்க படங்கள் என்று பார்த்தோமென்றால் எஜமான், புதுநெல்லு புதுநாத்து, சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே, தாயகம், சுயம்வரம், விருமாண்டி, தசாவதாரம், போக்கிரி போன்ற படங்களிலெல்லாம் இவர் நடித்திருக்கின்றார். இவர் தொழில் வர்த்தகம் சார்ந்து வெளிநாடு சார்ந்து சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றார். இவர் அமெரிக்காவிலேயே அவர் தன் குடும்பத்துடன் சேர்ந்து வகிக்கக்கூடிய கூடியவராகவும் அங்கேயே தொழில் வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். இவர் பல்வேறு மொழி சார்ந்த படங்களிலும் நடித்திருக்கின்றார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற படங்களிலும் இவர் நடித்திருக்கின்றார். ஹிந்தி படங்களிலும் சில அவர் ஹாலிவுட் படங்களிலும் ஒன்று ரெண்டு படங்களிலும் இவர் நடித்திருக்கின்றார். அங்கு சென்று வெளிநாடு சென்று சில படங்களில் நடித்திருக்கின்றார். இவருடைய மகன் அவர்களுக்கு, குறிப்பாக தனுஷ் அவர்களுக்கு தசை நார் சிதைவு சார்ந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு, மஸ்குலார் டிஸ்ட்ரோபி என்ற ஆரோக்கிய குறைபாடு காரணமாக அதற்கு சிகிச்சை பெற வேண்டும் என்ற காரணத்தினாலும் மகன் அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலும் இவர் வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை தற்பொழுது வாழ்ந்து வருகின்றார். அங்கேயே தொழில் முனைவராகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவர் திரைப்படத்துறையிலும் மட்டுமல்லாமல் திரைத்துறையில் நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவராகவும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். தமிழக அரசால் வழங்கக்கூடிய பல்வேறு வகையான விருதுகளையும் இவர் பெற்றிருக்கின்றார். இப்படி பல்வேறு கலவையான சிறப்பம்சங்கள் கொண்ட இவருடைய ஜாதகத்தில் என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன? குறிப்பாக இவர் திரைத்துறையில் சாதித்திருக்கின்றார், அரசியல்வாதியாக இருக்கின்றார், வெளிநாடு சார்ந்த வாழ்க்கை, குழந்தை, குடும்ப பின்னணி கொண்டவராக இருக்கின்றார். இந்த தன்மைகள்லாம் பொருந்தியதாக இவருடைய ஜாதக அம்சங்கள் இருக்க இருக்க வேண்டும். தொழில் அமைப்பு, வர்த்தகம் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். மற்றும் இதுபோன்ற ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் போன்ற அமைப்புகளை எல்லாம் நிறுவி அதன் அடிப்படையிலும் சிறந்து விளங்கி கொண்டிருக்கின்றார். அதன் தன்மைகள் எல்லாம் இவருடைய நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்திகள் சுட்டிக்காட்டுகின்றனவா என்பதை சற்று தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். இவருக்கு நவாம்சத்தில் லக்னா லக்னத்திலிருந்து பார்த்தோம் என்றால் லக்னாதிபதியே பன்னெண்டாம் இடத்தில் மறைவார். அதன் அடிப்படையில் இவருக்கு வெளிநாடு தொடர்பு இயற்கையாகவே இவருக்கு இருக்கின்றது. மற்றும் நான்காம் இடத்தில் பார்த்தோம் என்றால் ராகுவும் மாந்தியும் இருக்கின்றார்கள். தாய் இவரை நினைத்து கவலைப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. இவருக்கு ஐந்தாம் இடத்தில் புதன், ஆறில் செவ்வாய், ஏழில் சுக்கிரன். இந்த ஐந்து ஆறு ஏழு தொடர்பு இருக்கும். அதாவது குழந்தை, மனைவி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த தன்மைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அது தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைவார். ஆறாம் அதிபதி அவருக்கு ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடம். இது போன்ற தன்மையை கலவையாக பொருந்திருக்கின்றது. மற்றும் இவருக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் மறையக்கூடிய அமைப்பு தான் இவருக்கு இந்த பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எட்டாம் அதிபதி இதுபோன்று அஷ்டமாதிபதி மறைந்தால் அதுவும் நீச்சமாக மறைவதன் அடிப்படையில் இதுபோன்று குழந்தை சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளை ஐந்தாம் அதிபதியும் மறைகின்றார், அவரும் எட்டாம் அதிபதியும் நீச்சமாக மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவருக்கு சில பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகள் மற்றும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்ச யோகம் அவருக்கு வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி இருப்பது சிறப்புத்தான். மற்றும் பத்தாம் இடத்தில் கேது இருப்பதும் ஓரளவு இந்த தனுசு லக்னம் இது நவாம்சத்தில் குறிப்பிடப்பட்ட தன்மைகள் தான் சிறப்பான பலன்களை தரும். பன்னெண்டாம் இடத்தில் நீச்ச யோகம் தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. இவர் பொதுவாக பத்தில் கேது இருந்தால் ட்ரஸ்ட் போன்ற அமைப்புகள் செயல்பட முடியும், தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் ஈடுபட முடியும், வெளிநாடு அமைப்புகள்லாம் தென்படுகின்றன. நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டபடி ஒருவர் திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது தொடர்புகள் நான்கு ஐந்து ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றால் அதே நான்கு ஐந்து பத்து பதினொன்று இடங்கள் சனி மற்றும் சனி நன்றாக இருக்க வேண்டும், சூரியன் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் அவர்களால் அரசியலில் சாதிக்க முடியும். இவருக்கு சூரியன் சந்திரன் சேர்க்கை இருந்தாலும் அவர்களால் அரசியலில் சாதிக்க முடியும். தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு அமாவாசை யோகத்தில் தான் பிறந்திருப்பார். அவருக்கும் அரசியலில் சாதித்துவார். அவருக்கு சந்திரன் உச்சமாகவே இருக்கும். இது போன்ற சனியும் இவருக்கு நன்றாகவே இருக்கின்றார். சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடியது இது போன்று விலகிவிட்டு செல்வதற்கெல்லாம் சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. மற்றும் சுக்கிரன் செவ்வாய் நெருங்கிய அமைப்பிலே இருக்கின்றார்கள். மற்றும் நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க தன்மை பொருந்தியதாகவும் ராசி கட்டம் முழுமையான தன்மைகளை எடுத்துரைக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய பலன்களை முழுமையாக விளக்கலாம். இவர் பார்த்தோம் என்றால் மிருகசிரசம் நான்காம் பாதம் நட்சத்திரம், மிதுன ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்திலேயே இரண்டாம் இடத்தில் குரு ஆட்சியாகவும் வக்ரமாகவும் மாந்தியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இது ஒரு குடும்ப பின்னணி, குடும்ப பாசம், பந்தம், அதிக சென்டிமெண்டலாக இவர் இருப்பதற்கு, எமோஷனலாக இருப்பதற்கு காரணம் இந்த இரண்டாம் இடத்தில் குரு ஆட்சியாக இருப்பது. மற்றும் ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சந்திரனும், ராகு இவருக்கு புஷ்கரண வம்ச நட்சத்திர சாரம் புரிந்திருக்கின்றார். இந்த அமைப்பு தான் இவருக்கு குழந்தை சார்ந்த ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. இந்த அமைப்பு அவருக்கு இது போன்ற பிணக்குகளை ஏற்படுத்தியிருக்கிறது, குழந்தை சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இவருக்கு பார்த்தோம் என்றால் இவர் கும்பலக்னமாக இருப்பதனால் கும்பலக்னத்துக்கு ராகு ஐந்தாம் இடத்தில் வந்தாலே அவர்களுக்கு இது போன்ற குழந்தை சார்ந்த இயக்கம் நிச்சயமாக வரும். புஷ்கர நவாம்சம் நட்சத்திர ஸ்தானம் பொருந்திருப்பது குழந்தை சார்ந்த பலன்களும் இவருக்கு நிச்சயமாக கிடைக்கும். மற்றும் இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு சார்பு கிரக நிலை தான் இருக்கின்றது. இவருக்கு பத்தாம் இடத்தில் சூரியனும் பதினொன்றாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் செவ்வாயும், இங்கு சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருக்கின்றார்கள். பன்னெண்டாம் இடத்தில் சனி லக்னாதிபதி அவரை ஆட்சியாக மறைகின்றார். அதன் அடிப்படையில் மிக மிக யோகமான ஒரு ஜாதக அமைப்பு, வாழ்வியல் பலன்களை அதிகமாக வழங்கக்கூடிய குருவும் சனியும் பாருங்கள் ரெண்டு மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்திருக்கின்றார்கள். பலன்களை அதிகமாக வழங்கக்கூடிய இரண்டு கிரகங்களுமே இரண்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் இருந்தால் அவர் குடும்பத்துடன் வெளிநாடு சார்ந்துதான் அவரால் இயங்க முடியும். அந்த தன்மை பொருந்திய ஒரு கிரக அமைப்பு தான் அவருக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இவர் பிறக்கும் பொழுது செவ்வாய் திசை ஒரு வருடம் நான்கு மாதம் இருப்பு இருந்திருக்கின்றது. இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருடைய நிர்வாகத்திறன் பொருந்தியவர், நல்ல தொழில் திறன் பொருந்தியவராக மற்றும் ஆடை அலங்காரம் ஆபரணம் சார்ந்த விருப்பம் கொண்டவராக, திட்டமிடும் வடிவமைக்கக்கூடிய தன்மை பொருந்தியவராக, உயர் இலக்கு லட்சியம் கொண்டவராக, இவருக்கு நிறைய இன்ட்யூஷன்ஸ் இருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னரே சில விஷயங்களை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல தன்னை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் கொண்டவராக, அதிகமாக பாசம் பந்தம் பிணைப்பு கொண்டவராகவே இவருடைய கிரக அம்சங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இவருக்கு முதலில் சினிமா துறையில் சாதிப்பதற்கு இவருக்கு சுக்கிரன் செவ்வாய் இருக்கின்றது, ராகு கேது தொடர்புகள் இருக்கின்றது. மற்றும் நான்கு ஒன்பதாம் இடங்களை பார்க்க வேண்டும். நான்கு ஒன்பதாம் இடம் எல்லாம் பதினொன்றாம் இடம் சார்ந்து வருகின்றது. சினிமா தொடர்பு இயற்கையாகவே அவருக்கு இருக்கின்றது. குடும்ப பாசம் பின்னணியும் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. இவருக்கு நவாம்சம் தான் பிரச்சனையை கொடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் எட்டாம் அதிபதி நீச்சமாக இருந்திருப்பார் சந்திரன். இங்கு இவருக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் ஐந்தாம் இடத்தில் வருகின்றார் மற்றும் ராகுடன் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பது இது போன்ற பிரச்சனைகளை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருடைய எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடம் வருவது சிறப்பு தான். கிட்டத்தட்ட புதன் பத்து மற்றும் பதினொன்று சார்ந்து இயங்கக்கூடியவராகவே இருக்கின்றார். நல்ல அறிவுத்திறன், சிந்தனை திறன் மற்றும் நினைவாற்றல் பொருந்தியவராகவே இவருடைய கிரக அமைப்பு இருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் அரசியலில் சாதித்திருக்கின்றார். அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றாலே சூரியன் சந்திரன் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் சனி நன்றாக இருக்க வேண்டும். சனி இவருக்கு ஆட்சியாகவே இருக்கின்றார். அதுவும் பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதனால் தான் இவர் ஒரு மத்திய அமைச்சராக செயல்பட்டிருக்கின்றார். மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட அது ஒரு பௌர்ணமி யோகம்தான். அதாவது சந்திரனின் ஆறாம் இடத்தில் கிட்டத்தட்ட சந்திரன் ஒரு பௌர்ணமி யோக நெருக்கமான ஒரு பௌர்ணமி யோகத்தில் தான் இவர் பிறந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவரால் நிச்சயமாக அதுவும் சூரியன் பத்தாம் இடத்தில் வருகின்றது, தெளிவாகவே அவர்களால் அரசியலில் சிறப்பாக இயங்க முடியும். மற்றும் இவருக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் வருகின்றது. அதன் அடிப்படையில் கிரக அமைப்புகள் தெளிவாக பெற்ற ஒரு யோகமான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். அரசியல், சினிமா துறை, குடும்ப பின்னணி, குழந்தைகள் அனைத்து அம்சங்களும் இவருக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றன. மற்றும் இவர் ஐடி துறையில் நிர்வாகம், தொழில் சார்ந்த அமைப்புகளுக்கும் இவருக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் சிறப்பாகவே இருக்கின்றது. தொழில் ஸ்தானத்தில் சிறந்து விளங்க முடியும். மற்றும் பார்த்தோம் என்றால் இவர் ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் போன்ற அமைப்புகளில் இயங்கியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு பத்தாம் இடத்தில் சூரியன், நவாம்சத்திலும் பத்தாம் இடத்தில் கேது வந்தாலே இது போன்ற மருத்துவம் தொடர்பான ஒரு ட்ரஸ்ட் போன்ற நிறுவனங்களை இயங்கி அதன் மூலமாக செயல்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. ஜீவன் என்ற ஜீவன் கேது தொடர்பு இருப்பதனால் ஜீவன் போன்ற ட்ரஸ்ட் அமைப்புகளை இவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் பன்னெண்டாம் இடத்தில் சனி ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் இவர் பொதுவாக இவ்வாறான செயல்பாடுகள் தான் அவருக்கு சிறந்த யோக பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கின்றது. மற்றபடி இவருடைய தசாபுத்தி அடிப்படையிலும் பார்த்தோம் என்றால் இவருக்கு முதலில் பார்த்தோம் என்றால் செவ்வாய் திசை. செவ்வாய் திசை தான் பிறந்து ஒரு ஒரு வருட காலம் இருந்திருக்கின்றது. பிறகு இவருக்கு ராகு திசை இருந்திருக்கின்றது. ராகு திசை எண்பத்தி மூன்று வருட காலம் வரை இருந்திருக்கின்றது. ராகு ஐந்தாம் இடம். அடுத்ததாக குரு திசை. குரு திசை தான் இவருக்கு பதினொன்றாம் அதிபதி, அவர் இரண்டாம் இடத்தில் வந்திருக்கின்றார். அவருக்கு இது போன்ற திரைத்துறை சார்ந்த என்ட்ரியை கொடுத்திருக்கின்றது குரு திசை. குரு சார்ந்த சுக்கிரன் திசை புத்தி, குரு திசை சுக்கிரன் புத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருட காலகட்டத்தில் இவருக்கு திரைத்துறை என்ட்ரியும், இவருக்கு தொண்ணூற்றி மூன்றாம் வருடம் தான் திருமணம் நடந்திருக்கின்றது. அதே குரு சார்ந்த சுக்கிரன் புத்தியில் தான் திருமணம் நடந்திருக்கின்றது. ஆனால் அவருக்கு குழந்தை அமைப்பு குரு ஆட்சியாகவே இருந்தாலும் கூட அவருக்கு நவாம்சத்தில் பார்த்தோம் என்றால் குரு அவருக்கு லக்னாதிபதி பன்னெண்டில் மறைவார். அதன் அடிப்படையிலே குழந்தை யோகம் சற்று தாமதமாகவே கிடைத்திருக்கின்றது. தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூன்று வரை அவர் இயங்கினாலும் கூட அவரால் தொண்ணூற்றி எட்டு காலகட்டத்தில் தான் முதல் குழந்தை அவருக்கு பிறந்திருக்கின்றது. குரு சார்ந்த ராகு புத்தியில் தான் பிறந்திருக்கின்றது. நான் முன்பே குறிப்பிட்டிருக்கின்றேன், கும்பலக்னம், ராகு ஐந்தாம் இடத்தில் வருகின்றார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். அந்த காலகட்டத்தில் குழந்தை பிறந்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இது போன்ற பிரச்சனை. நவாம்சத்திலும் அவருக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதன் அடிப்படையில் இவருக்கு அந்த காலகட்டத்தில் சரியாக குரு திசையில் ராகு புத்தியில் தான், ஐந்தாம் இடம் சார்ந்த புத்தியில் தான் இவருக்கு முதல் குழந்தை யோகம் தாமதமாக பிறந்திருக்கின்றது. இது போன்ற பிரச்சனைகள் நிச்சயமாக. ஆனால் ராசி கட்டத்தின் அடிப்படையில் ஐந்தாம் மற்றும் எட்டாம் அதிபதிகள் சிறப்பாக இருப்பதன் அடிப்படையில் அது பெரிய அளவுக்கு ஓரளவு நவாம்சத்தின் அடிப்படையில் அதிகமான குறைபாடுகள் தெரிந்தாலும் ராசி கட்டத்தில் ஓரளவு சரியாகக்கூடிய தன்மை பொருந்தியதாக இருக்கின்றது. இருப்பினும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து வருகின்றார். ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்ய சாத்தியக்கூறுகள் தென்படத்தான் இருக்கின்றன இவருடைய தன்மையின் அடிப்படையில். மற்றும் பார்த்தோமென்றால் இவர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் இவருக்கு சனிதசா ஆரம்பித்திருக்கின்றது. சனிதசாவில் இருந்துதான் இவருடைய அரசியல் ஈடுபாடு அதிகமாக அதிகரித்திருக்கின்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்று சனி சார்ந்த சுயபுத்தியில் இவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்பு ரெண்டாயிரத்தி ஆறு இவரால் வெற்றி பெறவும் இயலவில்லை. சனி சில விரயமும் கொடுப்பார். கோச்சார் அடிப்படையிலும் அந்தந்த சூழல் அவருக்கு அப்படிப்பட்ட தன்மைகளை வழங்கி இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம் இவர் மா மாநில அரசை விடுத்து மத்திய அரசுக்கு சென்றதுக்கு காரணம் சனி சார்ந்த சூரியன் அவருக்கு தெளிவான ஒரு முடிவை கொடுத்திருக்கின்றது. சனி சார்ந்த சூரியன் பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கின்றார். அவரை ஏழாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சராகவும் அவர் பதவியேற்றிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை உள்ள காலகட்டம். பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருடம் உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் பதவி இழந்தது, திமுகவும் தோற்றதன் அடிப்படையில் அவர் சனி ராகு ரெண்டாயிரத்தி பதினாலு சனி ராகு அந்த காலகட்டத்தில் அவர் கட்சியிலிருந்து விலக நேரிட்டது. மற்றும் அவர் மீண்டும் பிஜேபி போன்ற கட்சியிலும் அவர் இணைந்து பணியாற்றினார். அந்த சனி ராகு காலகட்டத்தில் தான் வேறு ஒரு கட்சியிலும் அவரால் இணைந்து பணியாற்றுவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பிறகு உள்ள காலகட்டம் அவருக்கு வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கு சனி முழுமையாக அவரை வெளிநாடு சார்ந்த வாழ்க்கையை கொடுப்பதற்கு இந்த சனி தசா தான் காரணமாக அமைந்திருக்கின்றது. சனி தசாவுக்கு பிறகு அவருக்கு புதன் தசா ச பார்த்தோம் என்றால் ச அவருடைய ஜாதக அடிப்படையில் சனி தசா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் முடிந்திருக்கின்றது. பிறகு புதன் தசா ஆரம்பித்திருக்கின்றது. இந்த புதன் தசா அவருக்கு ஐந்து ஐந்தாம் அதிபதி புதன், அவரே எட்டாம் அதிபதியும் கூட, அவர் பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே முழுமையாக குழந்தைகள் சார்ந்து அவர் வெளிநாடு சார்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு காரணமாகும். அங்கிருந்தே சில படங்களிலும் நடித்தார். தொழில் வர்த்தகம் சார்ந்து, குறிப்பாக புதன் என்றாலே ஐடி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறைகளில் எல்லாம் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். அவ்வாறு த அவ்வாறான தன்மைகள் பொருந்தியதாக இருக்கின்றன. மற்றும் இவருடைய ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்தில் வருவது மனைவி இவர் தொழில் நிறுவனங்களை கவனித்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பதற்கெல்லாம் காரணமாக சிறப்பான ஒரு யோகம் பொருந்திய தன்மையை இவர் பெற்றிருக்கின்றார். இதன் அடிப்படையிலேயே ஒருவருடைய ஜாதகத்தில் எவ்வாறான தன்மைகள் இருக்கின்றன, அதன் அடிப்படையில் அவருடைய குடும்பம், தொழில் அனைத்து அம்சங்களையும் எப்படி விளக்க முடியும் என்பதை இந்த பதிவில் பார்த்திருக்கின்றோம். இவருக்கு தற்பொழுது புதன் திசை தான் சென்று கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து வருடம் வரை சிறப்பாகவே இருக்கும். புதனுக்கு அப்புறம் கேதுவும் சிறப்பாகவே இருக்கும். கேது அவருக்கு குடும்பம் சார்ந்து இயங்கக்கூடியதாகவே இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிரனும் அவருக்கு சிறப்பாகவே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இனி வரக்கூடிய தசாபதி சிறப்பாகவே இருக்கின்றது. ஆனால் மறைவுஸ்தானம் சில சரியான அளவு விரயம் அதிகமாக கொடுக்கக்கூடியதாக இருப்பதனால் சற்று ரெண்டா சற்று கவனமாக செயல்படுவது சிறப்பு. மற்றபடி இவருக்கு நவாம்சத்தில் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் தென்படுகின்ற அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்தெல்லாம் கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி ராசி கட்டத்தில் பெரிய அளவுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லை. இருந்தாலும் இவர் நிச்சயமாக நீண்ட ஆயுளுடன் சிறப்பாக நல்ல ஒரு குடும்ப பின்னணியில் யோகமான அமைப்புடன் வாழக்கூடியவராகவே இருக்கின்றார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திருவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.